Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இந்த வீடியோவில் தக்காளி பழம் பொரிச்ச குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த குழம்பு ரொம்பவே வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். சாதத்தோட கலந்து சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம் தேவையில்லை. ஒரு வெறும் வாணலியில் ரெண்டு டே டீஸ்பூன் கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் சீரகம், பத்து பன்னெண்டு மிளகு இதை லேசாக வறுத்துட்டு ஒரு குட்டி அதே வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் இதையும் நல்லா வறுத்துட்டு அந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை தூள் சேர்த்து கலந்து வச்சுக்கலாம். இது திக்கனிங்காக. இப்போது ஒரு வாணலி இல்லைன்னா நான்ஸ்டிக் பேன் இருந்தால் நான்ஸ்டிக் பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இரநூறு கிராம் நல்லா பழுத்த தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். அதை இதோடு சேர்த்து நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கணும். கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்புக்கு தேவையான உப்பு, நான் ரெண்டு டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்ருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா மசிய வதக்கணும். பாருங்கள், நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இது கூட நாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த தேங்காய் விழுதை இதோட சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கணும். அதுக்கு முன்னாடி ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கணும். சாம்பார் தூள் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். இவ்வளோ தான் நமக்கு வந்து தேவையான இன்க்ரீடியன்ஸே இவ்வளோ தான். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கணும். தேங்காய் விழுதை சேர்த்துட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு பத்து நிமிஷம் வேக விடணும். நம்ம தண்ணியெலாம் எதுவுமே சேர்த்த வேண்டியதில்லை. நம்ம வந்து துவரம்பருப்பும் சேர்த்து போகிறோம், தேங்காய் பாலும் சேர்த்த போகிறோம். அதனால் இதே அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வெந்து வெந்துருச்சு. இப்போ நான் அரை கப் மஞ்சத்தூள் போட்டு துவரம்பருப்பை வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இந்த மசாலாவும் துவரம்பருப்பும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஹீட்டில் வேகட்டும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போது நல்லா கலர் மாறிடுச்சு, நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. வெந்து தேங்காய் பால் ஒன்றரை கப் அளவுக்கு தேங்காய் பால் நல்லா கெட்டியாக இருக்கட்டும். இது வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் உடச்சி எடுத்த பால், அப்போ தான் நல்லா இருக்கும். இதை நல்லா நம்ம கலந்து விட்டுட்டு விட்டுட்டு மீடியம் ஹீட்டில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இந்த கிரேவி வந்து திக்காக தான் இருக்கும். கொஞ்சமாக சாதத்தில் போட்டு கலந்தாவே நிறைய சாதத்துக்கு சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டும் நல்லா இருக்கும்.
டிஃப்ரெண்ட்டான ஸ்மெல்லும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ஃப்ளேவரும். இது கூட கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கசக்கி சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து அந்த கருவேப்பிலை கொத்தமல்லியோட வாசனை அந்த குழம்புக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம ஒரு வாணலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இல்லைன்னா நெய், அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்தது அது சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கடுகுளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு இந்த குழம்போட சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த குழம்புக்கு வந்து நல்ல வாசனை இருக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம குழம்போட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இந்த வெங்காயத்தோட அந்த ஃப்ளேவர்லாம் குழம்புல இறங்கணும். அந்த அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தாவே போதும். இந்த கிரேவி, இந்த குழம்பு சாதத்தோட சாப்பிட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி இது செய்வீங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போது நாம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நான் இப்போ சாதம் வடித்த சாதம் இது நல்லா சூடாக இருக்குது. அது கூட நல்லா சூடாக இருக்கிற இந்த குழம்ப ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கொஞ்சமான குழம்பு இருந்தாவே போதும், நிறைய சாதத்துக்கு கலந்துக்கலாம். பாருங்க, சூப்பராக இருக்குங்க. Thank you for வாட்சிங்.